மேடையில் மற்றொரு நபர் மேடைக்கு வரப்புறாங்க இவங்கள பற்றி சொல்லணும் அப்படின்னா தன்னுடைய பயணத்தை டிக்டாக் ரீல்ஸ் மூலியமாக ஆரம்பிச்சு கனாகாணும் காலங்கள் மீனாட்சி பண்ணுங்க அப்படின்னு ஒரு பக்கம் டெல்லிவிஷனில் பிஸியாக இருந்தாலும் தன்னுடைய திரை பயணத்தை இந்த படத்தின் மூலியமாக ஆரம்பிச்சிருக்காங்க இட்ஸ் டைம் டு வெல்கம் பிரனிகா அவர்கள் கேன் வீ ஹேவ் அன் த ஸ்டேஜ் ஃபீஸ் ஜெயர் மீன் கேன் வி மேக்ஸாம் நோய் ஃபோ பிரணிகா த ஷோ வணக்கம் ஹாய் எல்லாருமே யாரு சொல்றீங்களா எப்படி இருக்கீங்க எல்லாரும் சத்தம் பத்தலையே தேங்க் யூ தேங்க் யூ சோ மச் எஸ் இந்த படம் உங்களுக்கு எவ்ளோ ஸ்பெஷல் அது மட்டும் கிடையாது இந்த படத்துல ஒரு முக்கியமான கதாபாத்திரம் பிளே பண்றீங்க அத பத்தி ஒரு இரு வார்த்தைகள் பி டி வந்து ஹிப் ஹாப் நான் சிஸ்டர் கேரக்டர் பண்ணியிருக்கேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஃபர்ஸ்ட் ஃபிலிமே இவ்வளோ பெரிய பேனரில் இவ்வளோ கோ ஆர்டிஸ்ட் பெரிய பெரிய கோ கோஆர்டிஸ்டோடு நடக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ட் நிறையா விஷயம் நம்ம கற்றுக்கிற மாதிரி இருந்தது ஒரு ஒரு ஆர்டிஸ்ட் இருந்துமே சரி அண்ட் இப்போ பாத்தியா நான் வந்து பயங்கர ஃபன் உண்மையாக அதுதான் வந்து செட்டில் வந்து செம்ம ஜாலியாக இருந்தது நிறைய நான் நம்மளை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு ஸோ அதெல்லாம் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது அண்ட் என்னோடய ரோல் வந்து ரொம்ப சூப்பராகவே இருந்தது ந நமக்கான ஸ்பேஸ் கொடுப்பாங்கன்ற மாதிரி இருந்தது அது வந்து எந்த இடத்துலையுமே குறை இல்லாமல் நமக்கான ஸ்பேஸ் கொடுத்து ஆக்டிங் ஸ்பேஸ் நிறையா இருந்தது ரைட் அங்கேருந்து வந்து ஒரு நாலு பேர் பயங்கரமாக கைத்துறாங்க உங்களுடைய தீவிரமான ரசிகர்களாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ரைட் ஸோ அவங்களுடைய இன்ஸ்டாகிராமும் ஒரு பக்கம் பயங்கரமாக இருக்கட்டும் இல்லை உங்களுடைய போஸ்டாக இருக்கட்டும் ரெகுலராக ஆக்டிவாக வச்சிருக்கேன் இன்ஸ்டாகிராம் ஒரு இருப்போம் மூவிஸ் பக்கம் டெலிவிஷன் ஒரு பக்கம் இந்த பேலன்ஸ் கஷ்டமாலாம் இல்லை பிடிச்சி பண்றதுனால மேபி கஷ்டமா இல்லை போல ரைட் என்ன உங்களுடைய சோஷியல் மீடியா மூலியமாக உங்களுக்கு வாய்ப்புகள் வந்திருக்கா நிறையாவே நிறைய சோஷியல் மீடியா பார்த்துட்டு தான் அதுல நம்ம ஆக்டிங் எல்லாம் பார்த்துட்டு தான் கூப்பிட்டுருக்காங்க

தேங்க்யூ பிரணிகா அவர்களுக்கு தேங்க்யூ சோ மச் அழகாக வந்திருக்கீங்க ரெண்டு வார்த்தைகளை பேசுகிற அப்படி அனுப்ப முடியுமா நீங்க தெரியும் ஒரு மியூசிக் போடுங்க பிரணிகாவுடையா இல்லை நானா இன்க்ளூட் பண்ணுதாமா பிரணிகா ஆசைப்படுறீங்களா இல்லையா பாருங்க தேங்க்யூ ஃபார் பீங் ஸ்போர்டிவ் ஒரு பெரிய பெரிய வாழ்த்துக்கள் இது வெறும் தொடக்கம் மட்டுமே இன்னும் நிறைய படங்கள் நீங்க பண்ணணும் நிறைய இன்ட்ரஸ்டிங்கான கதாபாத்திரங்கள் வந்துட்டே இருக்கணும் உங்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள்